ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து நாலாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். கண்ணன் ஆனிரைகளை மேய்த்து வீடு திரும்புகிறான். அந்த கண்டிஷன், அந்த சுச்சுவேஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. வல்லி நுண்கிதழ் அன்ன ஆடை கொண்டு வசையறத் திருவரை விரித்து உடுத்து பல்லி நுண் பற்றாக உடைவாள் சாத்தி பனை கச்சு உந்தி பல தழை நடுவே முல்லை நன்னறு மலர் வேங்கை மலர் அணிந்து பல்லாயர் சூழாம் நடுவே எல்லியம்போதாகப் பிள்ளை வரும் எதிர் நின்று அங்கு எனவளை இழவேல்மினே. வல்லி நுண்கிதழ் அன்ன ஆடை கொண்டு வசையறத் திருவரை விரித்து உடுத்து பல்லி நுண்பற்றாக உடைவாள் சாத்தி பனை கச்சு உந்தி பல தழை நடுவே முல்லை நன்னறுமலர் வேங்கை மலரணிந்து பல்லாயர் சூழாம் நடுவே எல்லியம்போதாகப் பிள்ளை வரும் எதிர் நின்று அங்கு இனவளை இழவேல்மினே. இழல்வேன்மினேன்னு இருக்குது, அது இழவேல்மினேன்னு தான் கரெக்ட். இழவேல்மினேன்னா இழக்காதீர்கள். அந்த பெண் எல்லியம்போதாக பிள்ளை வரும். எல்லினா ராத்திரி, எல்லியம்போதானா சாயங்காலம்னு அர்த்தம். கா ராத்திரியாக போகிறதுன்னு அர்த்தம், சாயங்காலம்னு அர்த்தம். எல்லியம்போதாக பிள்ளை வரும், கண்ணன் வருவான் இவ்வாறாக மேற் மேலே சொன்ன மாதிரி வருவான். எதிர் நின்று அங்கு அவன் எய்தா போர் நின்று, இது கன்னிமார்களை சொல்கிறார். எதிர் நிங்கு அன்று இனவளை இழவேல் மீனே, அவன் முன்னாடி நின்று உங்களுடைய நல்ல விளைகளை இழவேல் மீனே இழக்காதீர்கள். என்னென்னா கண்ணனை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு மயக்கம் ஏற்பட்டு உடல் இளைத்து போகும். அதனால் வல வளைகள் தானாகவே கழன்று விடும். அதனால் இழவேல் மீனே. கண்ணன் எப்படி வரான்? வள்ளி நுண் இதழ் அன்ன ஆடை கொண்டு. வள்ளி நுண் இதழ் அப்படின்னா இதழ்னா தெரியும், மெல்லிசான இலை. அது வள்ளி நுண்ணா கொடியில் இருக்கிற ரொம்ப தளிர், இப்போ தான் தளிர் விட்ட இதழ் மாதிரி இருக்கிற ஆடை கட்டி ஆடை கொண்டிருக்கிறான். வசையற திருவரை விரித்து உடுத்து. வசையறைன்னா ஒரு குறையும் சொல்ல முடியாது. குறை சொல்ல முடியாமல் திரு அறையில் இடுப்பில் விரித்து உடுத்து ஒரு பட்டை, ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க, அழகாக பார்டர் போட்டு இருக்கிற துணியை மடித்து மடித்து அழகாக இடுப்பில் கட்டின்னு இருக்கான். அது திருவரை விரித்து உடுத்து பள்ளி நுண்பற்றாக உடைவாள் சாத்தி. பள்ளி நுண்பற்றாக கற்பனை பண்ணிக்கோங்க, எப்படி பள்ளி சோத்தில் ஒட்டின்னு இருக்கு, பிரிக்க முடியாது, அப்படி ட்ராஸ் அப்படி டைட்டாக ஒட்டின்னு இருக்கும். அது மாதிரி பள்ளி நுண்ணுற்றாக உடைவாள் சாத்தி, கையில் ஒரு வாள் இருக்குது, அந்த வாளை வந்து இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேலே வச்சுருக்கான். அது எப்படி ஒட்டின்னு இருக்குன்னா பள்ளி சுவத்தில் எப்படி ஒட்டின்னு இருக்குமோ அப்படி ஒட்டின்னு இருக்கான். அதைத்தான் எழுதுகிறார், பள்ளி நுண்ணுற்பற்றாக உடைவாள் சாத்தி, பள்ளி போல் அந்த உடைவாள் உடம்போட ஒட்டின்னு இருக்கு அப்படின்னு கற்பனை பண்ணிக்கணும். பனை கச்சு உந்தி பல தழை நடுவே, பனை கச்சி உந்தி, பனை கச்சின்னா ஒரு கொசுவம், ஒரு இதெல்லாம் கொசுவம் வச்சு கட்டிப்பா பாருங்க இடுப்பில், அது மாதிரி ஒரு ஒரு ட்ரெஸ் கட்டின்னு இருக்கான் கண்ணா. பனை கச்சு மேலே சொன்ன சொன்னால் சின்ன சின்ன சு சுரிவளைன்னு சின்ன சின்ன கை கை கத்தி அது கூட சொருகி வச்சுன்னு இருக்காங்கிறத பனை கச்சி உந்தி பல பல சின்ன சின்ன கத்தியும் கட்டின்னு இருக்கான். உடைவாளும் வேறு இருக்குது, இப்படி இருக்குது. இல்லை உங்கள் கற்பனை அவன் கொசுவும் வச்சு அப்படி அழகாக கட்டின்னு இருக்கான் அப்படின்னு பனை கச்சி உந்தி அப்படி பல கொசுவங்களை உடைய ஆடையும் அணிந்திருக்கிறான். தழை நடுவே, நடுவில் தழையெல்லாம் வேறு தொங்குறது. தழைனா இங்கே இடத்துல உங்கள் கற்பனைக்கு விட்றேன், அதுக்கு இளம் இலையினோட இலையாக இருக்கலாம், இல்லை மயிர்பீலியாக இருக்கலாம். தழை நடுவே முன்னை முல்லை நன்மலர் வேங்கை மலர் அணிந்து, நன்னறு மலர் நல்ல வாசனை தருகின்ற மலர்களான முல்லை, அதே மாதிரி நன்னறு மலர் வேங்கை மலர் நல்ல வாசனை தல தருகின்ற வேங்கை மலர், இவைகளெல்லாம் அணிந்து பல்லாயிர பல்லாயர் பல்லாயர் சுழாம் நடுவே, பல்லாயர் குழாம் நடுவே, சுழாம்னு எழுதியிருக்கு, பல்லாயர் குழாம் நடுவே, பல ஆயர்கள் கோஷ்டிக்கு நடுவே அவன் வரான். முல்லை நன்னறு மலர் வேங்கை மலர் அணிந்து பல்லாயர் குழாம் நடுவே, இல்லை சுழாம் நடுவேன்னா பல்லாயிரர்கள் சூழ்ந்து அவன் நடுவே வருகிறான். எல்லியம்போதாக பிள்ளை வரும், சாயங்கால நேரத்தில் கண்ணன் வருவான். எதிர் நின்று அங்கு இனவனை இழவேல் மீனே அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். படிக்கலாம் நினைக்கிறேன் பாசுரம். வள்ளி நுண்கிதழ் அன்ன ஆடை வண்டு வசகரத் திருவரை விரித்து உடுத்து பள்ளி நுண்பற்றாக உடைவாள் சாத்தி பனை கச்சி உந்தி பல தழை நடுவே முல்லை நன்னறுமலர் வேங்கை மலர் அணிந்து பல்லாயர் குழாம் நடுவே எல்லியம் போதாகப் பிள்ளை வரும் எதிர் நிங்கு எதிர் நின்று அங்கு இனவனை இழவேல் மினே. இழவேல் மினே கரெக்ட் பண்ணிக்கோங்க. சுழாம் நடுவேன் இருக்கு, குழாம் நடுவேன்னு கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.